வாட்ஸ்அப்ல வர எல்லா செய்தியை நம்பி உடனே ஃபார்வர்ட் பண்றீங்களா? போலிச் செய்திகளால் ஏற்படும் பிரச்சனைகளை தடுக்க கர்நாடக அரசு ஒரு புதிய சட்டம் கொண்டு வரப்போகுது. கர்நாடகா போலிச் செய்தி தடுப்பு மசோதா. இந்த சட்டம் வந்தா சமூக ஊடகங்கள்ல போலிச் செய்தியை பரப்புனா 7 வருஷம் வரை ஜெயில், 10 லட்சம் ரூபாய் அபராதம். எது போலிச் செய்தின்னு முடிவு செய்ய அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் கொண்ட ஒரு கமிட்டியை உருவாக்குவாங்க. இது மட்டும் இல்லாம சனாதன சின்னங்களை அவமதிப்பது, பெண்களுக்கு எதிரானது, மூட நம்பிக்கையை வளர்ப்பது போன்ற பதிவுகளையும் தடை செய்வாங்க. ஆனா இதுல சில பெரிய ஆபத்துகள் இருக்கு. 1, அரசியல்வாதிகள் இதுக்கு முடிவு செஞ்சா அது அரசை விமர்சிக்கிறவங்களுக்கு எதிராக பயன்படுமா? 2, சட்டத்துல வார்த்தைகள் தெளிவா இல்ல. தெரியாம ஒரு மெசேஜை ஷேர் செஞ்சா ஒரு சாதாரண வீட்டம்மையோ அல்லது முதியவரோ மாட்டிக்கொள்வார்களா? ஒரு வீடியோ உண்மையானதா இல்லையான்னு சாதாரண மக்கள் எப்படி கண்டுபிடிப்பாங்க? மூணாவதா, இதே மாதிரி ஒரு மத்திய அரசு சட்டத்தை நீதிமன்றம் சமீபத்துல ரத்து செஞ்சதால மாநில அரசுக்கு இதுக்கு அதிகாரம் இருக்கானும் பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இது ஒரு வரைவு மசோதா மட்டுமே, இன்னும் விவாதங்கள் நடக்கும்னு அரசு சொல்லுது. போலிச் செய்தியை தடுக்கிறது அவசியம்தான். ஆனா அந்த கட்டுப்பாடு நம்மளோட பேச்சுரிமையை பறிச்சிடுமா?